வணக்கம் நண்பர்களே. அதாவது வாழ்க்கையில் வந்து எப்போவும் நாங்கள் சீரியஸாக இருந்தோம்னா வேலைக்கு நாட்டை விட்டும் இல்லை உலகத்தை விட்டும் ஓடிடுவோம். ஸோ கொஞ்சம் இடக்கிட சந்தோஷமாயும் இருக்க வேணும், அதுதான் வாழ்க்கை. அதற்காக நான் உங்களை மது குடித்து சாக சொல்லல, மது குடிக்கத்தான் வேணும், மது எங்களை குடிக்காத வரை. இன்றைக்கு நாங்கள் ஒரு கல் குடிக்கிறதுக்காக நொட்டிங்கம் என்ற இடத்துக்கு தான் சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ எங்கள்ட ஃப்ரெண்ட் மாரோட க ஒரு கல் ஒரு கடை ஒன்று, அதாவது கேரளா கடை ஒன்று இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அது கேள்விப்பட்டோன்னே அங்கே போய் நாங்கள் கல் குடிப்போம். அதாவது இதில் தெரிகிற அந்த கடைக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். கல்லுன்றது வந்து ஒரு நல்ல விடயம் தான், இல்லைன்னு இல்லை, ஆனால் அதுவும் ஒரு மது தான். இதை நான் ஊக்குவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போடலை. ஆனால் அந்த கல்லுன்றது வந்து நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு குடிக்க போகிறோம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். தயவுசெய்து இளைஞர்களை குடி குடியை கெடுக்கும், அதை விட உடம்பை கெடுக்கும். அப்படியே கூட குடிச்சிங்கன்னா நீங்களும் உலகத்தை விட்டு போடுவீங்க. அதால் இதை நான் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் வழியே உங்களை கெடுக்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அது கல்லுன்றது வந்து உடம்புக்கு நல்லதுதான், இல்லைன்னு இல்லை. சிலர் விடயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல் அப்பத்தை கூட நாங்கள் ஊரில் அப்பம் சுடைக்க கூட இந்த கல்லை வச்சு தான் பல விடயங்கள் செய்வோம். ஸோ மதுபானங்கள்லேயே உண்மையாக சொல்லப்போனால் சிறந்தது இந்த கல் தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ அளவை நாலு பேருக்கும் விட்டு கொண்டிருக்கிறான். அதாவது இந்த ஒரு முட்டிக்குள்ளே இப்படி ஒரு முட்டிக்குள்ளே இருபத்தி ரெண்டு பவுன்ஸ் கொடுத்து மூன்று கல், அதாவது மூன்று தனம் வாங்கி குடித்தோம். ஓகே, உடம்புக்கு நல்லதான் இல்லைன்னு இல்லை. ஆனால் வயிறு ரெண்டு நாள் எனக்கு பொம்மி கொண்டே இருந்தது. அதாவது வயிறு பொம்மினபடியாக அதுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தோம், சரி அதில் ஒரு சின்ன கல்லை தான் இருக்குமென்று. சரி, இந்த கல் எங்கேருந்து வந்ததுன்று அவர்களை விசாரித்தோம். அந்த கேரளாவில் கேரளா கடைக்காரர்கிட்ட விசாரித்தோம். அவர்கள் சொன்ன கதையை கேட்டு நாங்கள் திடுக்கிட்டு விட்டோம். அட, ஸ்ரீலங்கா கல் என்று சொன்னார்கள். எங்களுக்கே எங்கள் அதாவது ஸ்ரீலங்கனுக்கே திருப்பி ஸ்ரீலங்கனுக்கே கல் ஊற்றின ஒரு கேரளா கடைக்காரர்கள். ஓகே, அருமையாக இருந்துச்சு அவர்களின் திட்டம். அதாவது இந்த கல் என்ற ஒரு பேரால் தான் உங்கள் வந்து கூடுதலான ஸ்ரீலங்கா தமிழர்கள் உங்கள் தேடி போயிருக்கின்றார்கள். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடியோ அதை பற்றி பார்த்துருப்பீங்க, நாங்களும் அந்த வீடியோ பார்த்து தான் அங்கே சென்றிருந்தோம். ஸோ அதற்காக நான் இந்த கடைக்காரருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிற எண்ணத்தோடு நாங்கள் போயில, நாங்கள் ஒரு சனி ஞாயிறு ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக போனாங்க. பார்த்தீங்கன்னா மீன், இந்த மீனும் ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், அப்படி பல பொரியல் எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் நாலு பேருக்கும் ஒரு எண்பது பவுன்ஸு கிட்ட வில் தந்தார்கள். அதையும் நாங்கள் கூச்சப்படாமல் கட்டிட்டு தான் வந்தனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு ஒரு பாட்டை பாடிக்கொண்டிருப்பாருன்னு சொன்னார்கள். அதையும் பார்த்து ரசித்து தான் வந்தனாங்க. களவை கற்று மரா, அதற்காக குடிய குடித்து மறக்க முடியாத இளைஞர்களை குடிச்சிடாயங்கோ. நன்றி, வணக்கம்.